Welcome friends. Social மீடியாவில் முகம் தெரியாமல் ஏற்படுற நட்பு அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்படியான ஒரு கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சோசியல் மீடியாவில் ஏற்படுற நட்பு அப்படிங்கிறது பயங்கரமான சதித்திட்டங்களை தீட்டுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமையுது. முன்பின் தெரியாத ஒரு கேரக்டர் கூட நம்ம நெருங்கி பழகும்போது அது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத இந்த கேஸில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மெயின்புரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மெயின்புரி அப்படிங்கிற மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க பிச்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல மீரா, சமீர்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. இந்த மீரா சமீர்குமார் தம்பதிக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இந்த தம்பதிக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்படி இருக்கும்போது தான் சரியா மார்ச் 31, 2025 சமீர்குமாரும் மீராவும் குழந்தைங்களை வீட்டிலேயே விட்டுட்டு அன்னைக்கு ஒரு திருமணத்துக்காக கிளம்பி போயிருக்காங்க. மீராவோட ரிலேட்டிவ்ஸ்க்கு அன்னைக்கு மேரேஜ் நடந்திருக்கு. அதனால தான் மீராவும் சமீர்குமாரும் அந்த மேரேஜுக்கு போயிருக்காங்க. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது மீரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மேரேஜ் கப்புளுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். அதனால நீங்க டிவி, ஃப்ரிட்ஜ் இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வாங்க. டிவி, ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கிஃப்ட்டை அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமீர்குமார் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சமீர்குமார் சரி நான் போய் கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மீரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க தனியா போக வேண்டாம், என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட வருவாரு, அவரையும் கூட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் மீராவோட ஃப்ரெண்டான ரிங்கு சவுகான் அப்படிங்கிற ஒருத்தர் சமீர்குமார் கூட போயிருக்காங்க. இப்ப சமீர்குமார், ரிங்கு 2 பேரும் சேர்ந்து எட்டா அப்படிங்கிற மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்க போய் கிஃப்ட் பொருட்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு சமீர் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அப்படி போயிட்டு இருக்கும்போது ரிங்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம அங்க போக வேண்டாம், அதுக்கு பக்கத்துல இருக்க ஹதராஸ் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போகலாம். அங்க பொருட்கள் இன்னுமே கம்மி விலையில கிடைக்கும், ரொம்ப சீப்பா கிடைக்கும், அங்க போகலாம்னு சொல்லிட்டு ரிங்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரிங்கு அவங்க சொந்தக்கார பையனான நீலேஷ் அப்படிங்கிற ஒருத்தருக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் நீலேஷும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இப்ப சமீர்குமார், ரிங்கு, நீலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே அந்த ஹதராஸ் அப்படிங்கிற பகுதிக்கு போயிருக்காங்க. போய் கிஃப்ட் பொருட்களை வாங்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிருக்காங்க. ஆனா அப்படி போன மீராவோட ஹஸ்பண்டான சமீர்குமார் திடீர்னு காணாம போயிடுறாங்க. அதே 31ஆம் தேதி திடீர்னு மீராவும் காணாம போயிடுறாங்க. இதனால மீரா சமீர்குமாரோட சொந்தக்காரங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியல. திடீர்னு அவங்க 2 பேரும் காணாம போயிட்டாங்க. குழந்தைகள் மட்டும் இப்ப தனியா வீட்டுல இருக்காங்க. இந்த 2 பேரும் குழந்தைகளை கூட விட்டுட்டு அப்படி எங்க போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. மார்ச் 31ஆம் தேதி மீரா, சமீர்குமார் 2 பேரும் திடீர்னு காணாம போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க உறவினர்கள் அவங்கள எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்கறாங்க. இருந்தாலும் சமீர்குமாரும் மீராவும் எங்க போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. கடைசியா அவங்க 2 பேரும் ஒன்னா ஒரு மேரேஜுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இது வரைக்குமே யாருக்குமே தெரியல. அப்படி இருக்கும்போது சரியா ஏப்ரல் 1, 2025 உத்தரப்பிரதேசத்துல இருக்க ஹதராஸ் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல ஜிடி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு இருக்கு.
அந்த ரோட்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி ஒரு ஆணுடைய சடலம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிய வருது. ஆனா அந்த உடல் முழுவதுமா எரியல. அந்த உடலை கொலை பண்ணவங்க எரிக்க பார்த்துருக்காங்க. ஆனா சுத்தியிலும் நிறைய ஆட்கள் இருக்கிறதுனால அதை பாதியிலே கைவிட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. உடனடியா போலீஸ் அதிகாரிகளும் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா இறந்து கிடக்கிற நபர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. யாராவது அக்கம் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எங்கேயாவது ஃபைல் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, பக்கத்துல இருக்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயுமே இப்படி ஒரு நபர் மிஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இதனால போலீஸ் 3 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. 3 நாள் கழிச்சு அந்த உடலை அவங்களே அடக்கம் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த உடலை அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி அந்த உடலை போட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒருவேளை இந்த உடலை தேடி இதுக்கப்புறம் யாராவது வந்தாங்க அப்படின்னா அந்த உடலை காமிக்கிறதுக்காக தான் அதை போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கும்போது தான் ஏப்ரல் 10ஆம் தேதி வரையும் அவங்க உறவினர்கள் சமீரையும் மீராவையும் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவங்க கிடைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சரியா ஏப்ரல் 10ஆம் தேதி சமீரோட தங்கச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய அண்ணனை மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து காணோம். அதே மாதிரி எங்க அண்ணனோட மனைவியான மீராவையும் 31ஆம் தேதியிலிருந்து காணாம போயிட்டாங்க. கூடவே மீராக்கு இன்னொரு ஆண் கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்காங்க. இதனால மீரா மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டும் அந்த கம்ப்ளைண்ட்ல தெளிவா எழுதி கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏப்ரல் 11ஆம் தேதி, அதாவது சமீரோட தங்கச்சி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போன அடுத்த நாள் சமீரோட அண்ணனும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதனால போலீஸ் சமீரை தொடர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்கறாங்க. இருந்தாலும் சமீர் எங்க போனாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு பொறி தட்டி இருக்கு. ஏப்ரல் 1ஆம் தேதி ஹதராஸ் அப்படிங்கிற அந்த பகுதியில ஒரு உடல் கிடைச்சிருக்கு. அந்த உடல் யாரோட இது அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே தெரியல. போலீஸும் 3 நாள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலும் அந்த உடலுக்கு சொந்தக்காரங்க யாருமே வந்து கிளைம் பண்ணல. ஒருவேளை இது சமீரா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா கம்ப்ளைண்ட் கொடுத்த 2 பேத்தையும் கூப்பிட்டு அந்த உடலை காட்டுறாங்க. உடல் போலீஸ் கிட்ட இல்ல. அந்த உடலை ஏற்கனவே போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அதை சமீரோட தங்கச்சிக்கிட்டையும் அவங்க அண்ணன்கிட்டயும் காட்டுறாங்க. அப்ப இறந்து போனது சமீர் தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்ப சமீர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. காணாம போன சமீரை யாரு கொலை பண்ணியிருப்பா? அவரை எதுக்காக கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் போலீஸ்க்கு அடுக்கடுக்கா வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சமீரோட தங்கச்சி ஏற்கனவே மீரா மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்ல சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது எல்லாத்துக்கும் மீரா தான் காரணமோன்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா ஏப்ரல் 15, 2025 மீரா ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இன்னொரு நபரை திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்க எட்டா அப்படிங்கிற பகுதியில இன்னொரு நபர் கூட மீராக்கு திருமணம் நடந்திருக்கு. அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்க்கும்போது தான் அவருடைய பேர் ரிங்கு சௌகான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல இருந்து போலீஸ்க்கு ஒரு விஷயம் தெளிவாகுது. மீரா, ரிங்கு இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் சமீர் ஏதாவது பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கூடவே மீராக்கும் ரிங்குக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆயிருக்கு. இப்ப அதை சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு தான் அங்க வந்திருக்காங்க. போலீஸ் உடனடியா அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போறாங்க.
அங்க வச்சு மீராவையும் ரிங்கு சவுகானையும் கைது பண்றாங்க. அவங்க 2 பேர்த்தையும் கைது பண்ணி விசாரிக்கும் போது மீரா எதையுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. உங்க கணவரை யாரு கொலை பண்ணதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க எந்தவித பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. ஆனா ரிங்கு அப்படி அமைதியா இருக்க முடியல. ரிங்குவை போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்றாங்க. அப்ப ரிங்கு சமீர் குமாரை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. எதுக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, மீராவை கல்யாணம் பண்றதுக்காக தான் அவரை கொலை பண்ணேன். மீரா எனக்கு கிடைக்கணும், நான் மீராவை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் சமீரை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. எப்படி கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது தான் நடந்த மொத்த உண்மையும் ரிங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரிங்குக்கும் மீராக்கும் என்ன தொடர்பு, எதுக்காக சமீர் குமாரை இந்த மாதிரி பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரிங்கு போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். 2020ல மீராக்கும் சமீர்குமாருக்கும் மேரேஜ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு 2 அழகான குழந்தைகளும் இருக்காங்க. அவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்க மெயின்புரி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க பிச்சுவான் அப்படிங்கிற கிராமத்துல தங்கிட்டு இருந்தாங்க. பிச்சுவான் அப்படிங்கிற கிராமத்துல குடும்பத்தோட ஒரு வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு சமீர்குமார். சமீர்குமார் ஆரம்பத்துல கேரளாவுல வேலை பார்த்துருக்காங்க. அதனால அவருக்கு எப்பெல்லாம் விடுமுறை கிடைக்குமோ அப்பெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள், மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கூடயுமே என்ஜாய் பண்ணிட்டு போறது வழக்கம். எப்பெல்லாம் அவருக்கு லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் கேரளாவுல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துருவாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட மனைவி, குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு 2-3 நாள் தங்கிட்டு திரும்பவும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக கேரளாவுக்கே போயிருவாங்க. இதுதான் சமீர்குமார் வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி சமீர்குமார் கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அவங்க மனைவி கூட சில நடவடிக்கைகள்ல சேஞ்சஸை பாக்குறாங்க. அவங்களோட நடவடிக்கைகள்ல நிறைய சேஞ்சஸை பார்த்துருக்காங்க. 24 மணி நேரமும் போனையே நோண்டிட்டு இருக்காங்க. போன்ல இன்ஸ்டாகிராம் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எப்ப பார்த்தாலும் மீரா போனும் கையுமா தான் இருக்கிறாங்க. இதனால மீரா இன்னொருத்தர் கூட தொடர்பு வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து சமீருக்கு வர ஆரம்பிக்குது. ஆனா அந்த நபர் யாரு, எப்படி இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற எதுவுமே அவருக்கு தெரியாது. என்னதான் சந்தேகம் இருந்தாலும் திரும்பவும் தன்னுடைய மனைவி விட்டுட்டு திரும்பவும் அவர் கேரளாவுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால திரும்பவும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக கேரளாவுக்கு கிளம்பி போயிட்டாங்க சமீர்குமார். இந்த டைம்ல மீராக்கு ரிங்கு சவுகான் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் இன்ஸ்டாகிராம்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. மீரா இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே ஆக்டிவா இருந்திருக்காங்க. அப்ப ரிங்கு சவுகான் கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல 2 பேரும் இன்ஸ்டாகிராம்லயே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நம்பரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போன்லயே டைரக்டா கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. கூடவே இன்ஸ்டாகிராம்ல வீடியோ கால்லயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மணி கணக்குல பேச ஆரம்பிக்கிறாங்க. மீராவோட கணவர் வீட்டுல இல்ல அப்படிங்கிறதுனால மீராவை கேட்கறதுக்கு யாருமே இல்ல. அதனால மீரா தொடர்ந்து ரிங்கு சவுகான் கூட பழகிட்டே இருந்திருக்காங்க. காலையில இருந்து நைட்டு வரையுமே ரிங்கு சவுகான் கூட சேட்லயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் கூட அடிக்கடி வீடியோ கால்லயும் பேசிட்டு இருந்திருக்காங்க. வீட்டுல அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அதை கூட கவனிக்காம எந்நேரமும் இன்ஸ்டாகிராம்லயே இருந்திருக்காங்க. இப்படியே தொடர்ந்து இன்ஸ்டாகிராம்லயே மூழ்கி கடந்திருக்காங்க மீரா. அப்படி இருக்கும்போது தான் 2 பேரும் எத்தனை நாளைக்கு இன்ஸ்டாகிராம்லயே பேசிட்டு இருக்கிறது, நேரா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படி ஒரு கட்டத்துல 2 பேரும் ஒன்னா மீட் பண்றாங்க.
அதே மாதிரி பல இடங்களுக்கு சுத்தி திரியவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி மீராவோட வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிருக்கான் ரிங்கு. மீராவோட வீட்டுல அதுக்கப்புறம் 2 பேரும் ஒன்னா உறவு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க 2 பேரும் சமீர்குமாருக்கு தெரியாம உறவு வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திரும்பவும் சமீர்குமார் லீவுக்காக கேரளாவுல இருந்து உத்தரப்பிரதேசம் வந்துட்டாங்க. அப்ப மீராக்கு ரொம்பவே கடுப்பா இருந்திருக்கு. ஏன்னா சமீர்குமார் வந்துட்டாரு அப்படின்னா திரும்பவும் தன்னுடைய காதலனான ரிங்குவை சந்திக்க முடியாது, அவனை பார்க்க முடியாது, அவன் கூட உறவு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி 2-3 நாள் தங்கிட்டு திரும்பவும் போயிடுவான்னு சொல்லிட்டு சமீர்குமார் எப்ப போவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சமீர்குமார் திரும்பவும் போற மாதிரியே தெரியல. அவரு கேரளாவில இருந்து வேலையை விட்டுட்டு திரும்பவும் உத்தரப்பிரதேசத்துக்கே வந்திருக்காங்க. அதனால திரும்பவும் கேரளா போற ஐடியா அவருக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது 3 நாள் வெயிட் பண்ணி பாக்குறாங்க மீரா. 3 நாளுக்கு அப்புறமும் தன்னுடைய கணவர் வீட்டிலேயே இருக்கிறத நினைச்சு ரொம்பவே கடுப்பாகுறாங்க. நீங்க திரும்பவும் கேரளாவுக்கு போகலையான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நாங்க வேலையை விட்டுட்டேன், இனிமேல் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவருடைய கணவர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மீராக்கு பக்குன்னு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் தன்னுடைய காதலனை எப்படி சந்திக்கிறது, அவன் கூட எப்படி உறவு வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையா இருந்திருக்கு. கூடவே சமீர்குமாருக்கு மீரா மேல ஏகப்பட்ட சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காரணத்தினால கூட இவன் வேலைக்கு போகாம நம்மளை கண்காணிக்கிறதுக்காக தான் இங்க இருக்கிறானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால அவங்க காதலுக்கு இடையூறா இருக்க தன்னுடைய கணவரை போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க மீரா. அந்த மாதிரி டைம்ல தான் மார்ச் 31ஆம் தேதி அவங்க சொந்தக்காரங்க கல்யாணம் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு மீராவும் சமீர்குமாரும் கிளம்பி போயிருக்காங்க. அப்படி போகும்போது தான் கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு கூட போய் ரிங்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. மீரா ரிங்கு கூட தான் பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சமீர்குமாருக்கு தெரியாது. அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்காங்க, ஆனா அது ரிங்கு தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அன்னைக்கு ரிங்குவை தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மீரா சமீர்குமார் கூட அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சமீர்குமாரும் ரிங்குவும் அந்த ஹதராஸ் அப்படிங்கிற பகுதிக்கு போயிருக்காங்க. முதல்ல எட்டா அப்படிங்கிற பகுதியில போய் தான் பொருட்களை வாங்கலாம், கிஃப்ட் பொருட்களை வாங்கலாம்னு சொல்லிட்டு எட்டா அப்படிங்கிற பகுதிக்கு தான் போயிருக்காங்க. ஆனா ரிங்கு தான் ஹதராஸ் அப்படிங்கிற பகுதியில பொருட்கள் இன்னும் சீப்பா கிடைக்கும், அங்க போய் பொருட்களை வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி போகும்போது நீலேஷ் அப்படிங்கிற அவங்க சொந்தக்கார ஒரு பையனுக்கும் கால் பண்ணியிருக்காங்க. நீலேஷும் அவங்க கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த ஹதராஸ் அப்படிங்கிற பகுதிக்கு போறாங்க. அப்படி போனவங்க கிஃப்ட் பொருட்கள் வாங்காம நம்ம 3 பேரும் சந்தோஷமா மது அருந்தலாம்னு சொல்லிட்டு முதல்ல முடிவு பண்றாங்க. மது அருந்திட்டு அதுக்கப்புறம் பொருட்களை வாங்கலாம்னு சொல்லிட்டு சமீர்குமார் கிட்ட ரிங்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்ட சமீர்குமாரும் சரின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த ஹதராஸ் பகுதியில இருக்க ரோட்டுக்கு பக்கத்துல உட்காந்து எல்லாருமே மது அருந்திருக்காங்க. நீலேஷ், ரிங்கு, சமீர்குமார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மது அருந்திருக்காங்க. இதுல சமீர்குமாருக்கு அதிக அளவுல ஊத்தி கொடுத்துருக்கான் ரிங்கு. அவர் போதை தலைக்கு ஏறுற அளவுக்கு அதிகமான அளவுல ஊத்தி கொடுத்துருக்கான். அப்படி அவருக்கு போதை தலைக்கு ஏறினதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்க ஒரு கல் எடுத்து அவரோட தலையிலேயே அடிச்சிருக்கான். கூடவே நீலேஷும் சேர்ந்து பக்கத்துல இருக்க ஒரு கல் எடுத்து அவரோட தலையிலேயே அடிச்சிருக்காங்க. தலையிலேயே திரும்ப திரும்ப அடிச்சு அவரோட தலையே ரத்தம் வர ஆரம்பிக்குது. தலையிலேயே திரும்ப திரும்ப அடிச்சு அவரோட தலையில அதிகப்படியான ரத்தம் வர ஆரம்பிக்குது. தலையிலேயே கொடூரமான முறையில அடிச்சு தலையவே நசுக்கியிருக்காங்க.
இதனால அதிகப்படியான ரத்தம் வெளியேறி சமீர்குமார் அதே இடத்துல துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி தான் இவர் இந்த மாதிரி கிடக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு விபத்து மாதிரி செட்டப் பண்றதுக்கு தான் அந்த மாதிரி தலையிலேயே அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட உடலை ரோட்ல இருந்து பக்கத்துல தூக்கி போட்டாங்க. சமீர்குமார் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ரோட்டோரத்துல கிடக்கிற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஏப்ரல் 1ஆம் தேதி அந்த உடல் கிடைச்சிருக்கு. போலீஸ் அந்த உடலை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு 3 நாள் கழிச்சு அடக்கம் பண்ணியிருக்காங்க. மீரா தான் பக்காவா பிளான் போட்டு ரிங்குவை சமீர்குமார் கூட அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வச்சு அவரை கொலை பண்ணிருன்னு சொல்லிட்டு மீரா தான் ரிங்கு கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவனை கொலை பண்ணினா தான் நம்ம 2 பேரும் சேர்ந்து நல்லா வாழ முடியும், அப்பதான் நம்ம சுதந்திரமா வாழ முடியும்னு சொல்லிட்டு ரிங்கு கிட்ட சொல்லியிருக்காங்க. மீராவை கல்யாணம் பண்றதுக்காக தான் நான் சமீர்குமாரை கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு ரிங்கு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ரிங்கு சவுகான், நீலேஷ், சமீர்குமாரோட மனைவி மீரா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்தையுமே கைது பண்றாங்க. இந்த 3 பேத்தையும் கைது பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் சிறையில் அடைக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம்ல ஏற்பட்ட ஒரு காதலுக்காக 4-5 வருஷம் கட்டி கூடவே வச்சிருந்த தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ண சொல்லியிருக்காங்க மீரா. கொடூரமா பக்காவா பிளான் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க மீரா. இப்ப எல்லாருமே ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. மீரா, சமீர்குமாரோட குழந்தைகள் இப்ப அவங்க சொந்தக்காரங்களோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க. இந்த ஒரு கேஸை நீங்க ஃபுல்லா கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.